செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என்னை அவசரப்பட்டு உன் அம்மாவை நீ தள்ளிவிடாதே. என்றால் என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நான் சொல்கின்ற விஷயத்தை கேட்டு அவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் யாரோ என்று நினைத்து நீ விட்டு விடுவாயானால் அப்படி ஒரு சூழ்நிலையை நீ உருவாக்கி விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போவது யார் என்று உனக்கு முன்கூட்டியே அம்மா நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே புதிய உறவு வேண்டாம், இருக்கின்ற உறவு நன்றாக இருந்தாலே போதும் என்று நினைப்பாய். அது ஒரு வகையில் சரியானதுதான். அதனால்தான் இதில் உண்மை தெரியாமல் உயிரோடு இருந்து கொண்டு உனக்கு இத்தனை நாளும் கஷ்டத்தை கொடுத்தவர்களை திருத்தி மீண்டும் உனக்கு அவர்கள் நல்லது செய்வார்கள் என்று எதிர்பார்ப்பது உண்மையில் எதிர்பார்ப்புக்குரியது கிடையாது. இதைவிட நல்லது என்ன தெரியுமா? புதிதாக வருகின்ற ஒரு உறவிடத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லை என்று வாழ்ந்துவிட்டு போவதுதான் உனக்கு நல்லது. வாழ்க்கையில் கிடைத்த பாடத்தை புதிதாக கற்பிக்க வேண்டும் என்று நினைக்காதே, அல்லது நீ கற்க வேண்டும் என்று எண்ணாதே. எதுவாக இருந்தாலும் அது முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட அத்தனை மன கஷ்டங்களுக்கும் காரணம் இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கப் போகின்றது. எதையெல்லாம் என்று என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதாக எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ, இனிமேல் அப்படியல்ல. நீ இழந்தது எல்லாம் உன்னுடைய நல்லதுக்குத்தான். நிச்சயமாக உன்னை விட்டு சென்று விடுவார்கள். எல்லாம் உனக்கு செய்திருக்கிறார்கள் என்று நீ நினைக்கக்கூடிய அளவிற்கு உன் நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. என் பிள்ளைகள் இவர்கள் எல்லாம் தொடர்ந்து இருந்தால் உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கும், எத்தனை கஷ்டங்கள் வந்திருக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் இவர்கள் உனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்பது உனக்கு தெரிய வந்திருக்கும் போது நல்லது நடந்தால் மட்டும்தானே புரியும். இவர்கள் இல்லாமல் போனது எந்த அளவிற்கு உயர்த்தியாக இருக்கிறது என்று இவர்கள் இருந்தால் என்றோ நாம் மிகவும் அதிகமான கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறோம் என்று உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக மாறும். என் பிள்ளையே, உன் மனது உன்னிடத்தில் ஒரு நாளும் இருக்கும். ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அது இது எப்படி என்று, வாழ்க்கை எப்படி இருக்கும், நாம் எப்படியெல்லாம் தவிர்த்து விடுகிறோம் என்று நீயே எண்ணிக்கொண்டிருப்பாய்.
என் பிள்ளையே, உன்னுடைய அன்பிற்கு ஒருவர் தகுதியில்லாமல் தேவையில்லாமல் அந்த அன்பை நீ வீணாக்காதே. உண்மையில் இந்த அன்பை யாருக்காக இருக்கின்றதோ அவர்களுக்கு அந்த அன்பை நீ முழுமையாக கொடுத்து விட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு சந்தோஷமான மனநிலை எப்போது வரும் தெரியுமா என்று தன்னை தானே என் பிள்ளை ஒதுக்கியவர்கள் முன்னிலையில் தான் வாழ்ந்து காட்டுகின்றோமா, அப்போதுதான் சந்தோஷம் வருமானால் நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ நினைப்பதுதான். நீ என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் திறமையாக செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். அதே நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எத்தனை பெரிய சந்தோஷம் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அத்தனையும் உன் கைகளில் கிடைத்து இவர்களுக்கு பதிலடி நீ நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றாய். இன்று இருக்கின்றவர்கள் எல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்க போகின்ற பதிலடியாக என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? அவர்களை பழிவாங்க வேண்டும், அவர்களுக்கு ஏதாவது கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மை அது கிடையாது. பழி வாங்குவது நீ வாழ்ந்து காட்டி பழி வாங்குவது இல்லை. அவர்கள் நடந்து கொள்வதற்கும் நீ நடந்து கொள்வதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. அவர்கள் என்னை தானே நீ நிறைவேற்றியாக வேண்டும் என்று உன்னை அவர்கள் கெட்டவராக அல்லவா கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை சந்தோஷங்களையும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் அனுபவிக்க தயாராகிவிட வேண்டும் என்று என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கையை மாற்றிவிட வேண்டும் என்று ஒருவர் உன்னை விட்டு சென்றதாக அவர்களே நினைத்து நினைத்து நீ கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்கள் அங்கே வேறு ஒருவரை நாடி சென்று விட்டார்கள். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் ஒரு அளவிற்கு மேல் அதை மீண்டும் உன் பக்கம் இருக்க கட்டி இழுக்க நினைக்காதே. அந்த கயிறு ஒரு நாள் அவிழ்ந்துவிடும் அல்லது அரிந்துவிடும் என்பதை பொறுத்து உன் வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு உறவுமே நீ வெறுத்து ஒதுக்காதே. ஏனென்றால் அதன் வலியின் வேதனையும் என்னவென்று உனக்கே நன்றாக தெரியும் அல்லவா? ஒருவரை நம்மை ஒதுக்குவது போது நம் மனம் எத்தனை ரணமாகவெல்லாம் உன் மனதை இல்லையா என்று நம்மிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்று நீ எண்ணுகின்றாய் அல்லவா, மற்றவர்களுக்கு ஏற்படும். அதனால் அதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு யாரையும் எந்த விதத்திலும் காயப்படுத்தாமல் அவர்களுக்கான ஆதரவையும் நீ கொடுத்து கொண்டிருந்தாலே போதும். எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, எல்லாம் முடிந்து விட்டதாக எண்ணி இருந்தாய் அல்லவா? இனிதான் உன் வாழ்க்கையில் எல்லாம் ஆரம்பிக்கப் போகின்றது. இனிதான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் வரக்கூடிய புதிய உறவு யாரென்று இருக்க முடியும் என்று என் பிள்ளை, நீ எந்த ஒரு உறவு உன்னோடு இருந்தால் உனக்கு கஷ்டங்கள் தீரும் என்று நினைத்தாயோ அப்படி ஒரு உறவுதான் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. இந்த உறவிற்கான அடையாளத்தை உனக்கு நான் சொல்ல வேண்டுமென்றால் இனி கவனித்துக்கொள். என் பிள்ளையே, உன்னோடு ஒருவர் பேச வருகிறார் என்றால் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் உன் மீது தெளிவாக இருக்கிறது என்றால் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் அது மட்டுமல்லாமல் நீ நினைக்கின்ற விஷயங்களையும் அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். ஏனென்றால் நீ என்ன சொல்ல வருகிறாய் என்பதையும் நிதானமாக கேட்கின்றார்கள். ஏனென்றால் நீ கண்ணீர் சிந்தும் போதும் அவர்கள் கண்ணீரை சற்றென்று துடைக்கின்றார்கள். ஏனென்றால் ஒருபோதும் உன்னிடத்தில் கேள்வி கேட்காமல் உனக்கான ஆறுதலை கொடுக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அவர்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற புதிய உறவு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது போன்ற உறவு யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. அதற்கு வாய்ப்பு குறைவுதான். ஆனால் என் பிள்ளையே, உனக்கு கிடைத்திருக்கிறது. உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த வாழ்க்கையை நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். தேடி வருகின்ற உறவு என்றால் அது வாழ்க்கை துணையாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. நல்ல நட்பாகவோ, நல்ல அண்ணன் தங்கை உறவாகவோ, அல்லது நல்லதொரு வாழ்க்கை துணையாகவோ யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். எந்த உறவு நல்லதொரு உறவு துணையாகவும் இருக்கலாம். அந்த உறவினுடைய வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தியாய் இருக்கலாம். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஆறுதலை கொடுக்கின்றதாகவும் இருக்கலாம். இவர்களை ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. இவர்களின் அன்பு உனக்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் இப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கின்றது. எப்பேற்பட்ட உறவை இந்த வாழ்க்கையில் நீ உன்னோடு வைத்திருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையில் அவர்கள் உன்னை ஏதேனும் மன காயம்படும்படி பேசிவிட்டார்கள் என்றால் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லாமே இந்த மனிதர்களினுடைய இயல்புதான் என்பதை புரிந்து கொண்டு எல்லோருக்கும் இது போன்ற விஷயங்கள் இருக்கின்றது என்பதையும் தெரிந்து கொண்டு இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே மனதில் நினைவில் வைத்துக்கொண்டு அதிகப்படியான நம்பிக்கை வைக்காமல், அதிகப்படியான எதிர்ப்புகளை வைக்காமல் அவர்களோடு நீ பழகி வர வேண்டும். அப்படி இருந்தால்தான் எந்த ஒரு விஷயமும் உன்னை காயப்படுத்தாது. இதில் நீ கவனமாக இருந்து இந்த வாழ்க்கையை உனக்காக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து கொண்டு விட்டால் போதும். இனி வருகின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு அதிகபட்ச சந்தோஷங்களை நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை வருகின்ற ஒவ்வொரு உன்னை நிச்சயமாக ஆறுதல் படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாக்கின் மூலமாக உன் வாழ்க்கையில் யாரேனும் உன்னோடு இருந்து இது போன்று பேசுகிறார்களோ என்று கவனித்துப் பார். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.